Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து யூடியூப்பில் வந்து எல்லாருக்குமே இப்போ நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ ஷார்ட்ஸில் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம்னா நம்ம வருஷ கணக்காக அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போட்டாலுமே நம்ம வந்து அதில் வந்து சம்பளம் வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க, ஆனால் வாட்சர்ஸ் கொண்டு வர முடியாது ஷார்ட்ஸ், வெறும் ஷார்ட்ஸில். அதனால் வந்து நம்ம வாட்சர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் இப்போ வந்து என்னன்னா ஷார்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து என்னென்னா இப்போ த்ரீ மினிட்ஸ் கூட ஷார்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா அப்படி போட்டாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட் அப்படின்னு தான் நம்மளுக்கு வாட்சர்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஒரு செகண்ட் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நம்மளுக்கு நாலாயிரம் மணி நேரம் எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியாது. அப்படிங்கும்போது நம்ம எப்படி வாட்சர்ஸ் கொண்டு வரது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முக்கியமான ஒரு ஒரு என்ன சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாங் வீடியோ போடணுங்க. லாங் வீடியோ வந்து இப்போ டெய்லியுமே ஷார்ட்ஸ் நாலஞ்சு ஷார்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா ஒரு லாங் வீடியோவாவது போடணும், சரிங்களா? டெய்லி ஒரு லாங் வீடியோ போட்டோம்னாலும் லாங் வீடியோனா எத்தனை நிமிஷத்துக்குள்ளே போடணும் அப்படிங்கிறதுனா இப்போ வந்து குறைஞ்சது வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே வந்து லாங் வீடியோ போட ஆரம்பிங்க, சரிங்களா? லாங் வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வாட்சர்ஸ் கிடைக்கும், சரிங்களா? குறைஞ்சது ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே, அதுக்கு மேலே வந்து லாங் வீடியோ எவ்வளோ வேணாலும் போடலாம். கம்மியாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால சொல்கிறேன், லாங் வீடியோ முடிஞ்சளவு டெய்லியுமே ஒரு லாங் வீடியோ போடுங்க. அது ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே போடுங்க. Five minutes, ten minutes, fifteen minutes அப்படி வந்து லாங் வீடியோவாக போடுங்க. அப்படி போடுறது வந்து ரொம்ப நல்லது. அதனால நம்மளுக்கு வாட்சர்ஸ் வந்து கொண்டு வர முடியும். நம்ம வீடியோஸ் பிடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் அதனால் வருவாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம வீடியோஸ் வந்து போடும்போது நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட வீடியோஸ் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதனால வந்து வீடியோஸ் வந்து கரெக்ட் டயத்துக்கு போட ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போ வந்து வீடியோஸ் லாங் வீடியோ எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லாங் வீடியோ எப்படி போடுறதுனா இப்போ வந்து நம்ம மொபைலை வந்து இப்படி வச்சு இப்படி நேராக வச்சு போடுறோம் அப்படின்னா வந்து இது வந்து ஷார்ட்ஸ் ஆகிடும், சரிங்களா? இப்படி வச்சு போட்டோம்னா அது ஷார்ட்ஸாக போயிடும். நீங்கள் அரை மணி நேரம் இப்படி வச்சு போட்டால் கூட அது ஷார்ட்ஸில் தான் போயிடும். அதனால வந்து என்னென்னா இப்படி வச்சு போடாதீங்க, சரிங்களா? வீடியோ போடுறோம் அப்படின்னா வந்து இப்படி வச்சு போடணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கும்போது வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வச்சு வீடியோ எடுத்து அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே வந்து நம்ம வீடியோவாக எடுக்கணும். வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நம்ம போடணும், சரிங்களா? அது அப்படி எடுத்து போடுறோம். ஓகே, இப்போ வந்து என்னன்னா அதுக்கு வந்து தம்ப்லைன் கரெக்டாக வைக்கணும், சரிங்களா? நம்ம என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறோமோ அதுக்கு செட் ஆகிற மாதிரி தம்ப்லைன் வைக்கணும். அட்ராக்டிவாக இருக்கணும். ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும் அந்த தம் தம்ப்லைனும். அதுக்கு தகுந்த டைட்டில் வந்து கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? நம்ம பேசுகிறதுக்கும் அந்த தம்ப்லைனுக்கும் அந்த டைட்டில் வந்து கரெக்டாக வைக்கணும், சரிங்களா? அது ஒன்று இது ஒன்றா மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம பேசுகிற கண்டென்ட்டு, தம்ப்லைனு, டைட்டில் எல்லாமே சேமாக இருக்கணும், சரிங்களா? சேமாக வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம பேசுகிற வீடியோஸ் வந்து தெளிவாக இருக்கணும், கிளியராக இருக்கணும்.
என்ன பல இறைச்சல், இப்போ ஃபேனை வந்து சவுண்டாக வச்சுட்டு ஃபேன் சவுண்ட் கேட்கும், நம்ம பேசுகிறது கேட்காது. அப்படி இருக்கும்போது என்னென்னா ஃபேனை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பேசலாம். சப்போஸ் உங்கள் வாய்ஸ் வந்து கிளியராக இல்லை, எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிக்கலாம், மைக்கை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? மைக் வந்து இப்போ வந்து ஆன்லைன்லேயே நிறையா கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு மைக் வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து ஏன்னா கடை வச்சுருக்கோங்க, நாங்கள் வந்து வாங்கி சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு மைக் எந்த மாதிரி மைக் வேணுங்கிறத எங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆன்லைன்லேயே நாங்கள் சப்ளை பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ வந்து மைக் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வயர்லெஸ் மைக் இருக்குது, வயர் மைக் இருக்குது, அதனால் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? மைக் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம். வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம அதான் சொல்கிறேன், சவுண்டு கேட்காத அளவுக்கு ஜன்னல் டோர் எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபேனை வந்து சவுண்டு கம்மி, அதாவது குறைச்சி வச்சுட்டு அப்படி பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஃபேன் சவுண்டு கேட்காது. இப்போ வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டோம், வீடியோ எடுத்து அந்த ஃபேன் சவுண்டு குறை குறைன்னு சவுண்டு கேட்குது, மற்ற இறைச்சல் தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் இருக்குமான்னு தெரியல, ஒய்டி கிரியேட்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்லேயே இருக்குது. நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் அந்த ஆப்ஷன் இருக்கான்னு தெரில. அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வந்து அதுலேயே நம்மளுக்கு சவுண்டு வந்து நம்ம சவுண்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த இறைச்சல் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இருக்குது. இப்போ நிறையா ஆப் இருக்குது, இன்சார்ட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ வந்து ஒய்டி கிரியேட் தான் அந்த இதில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை வீடியோவை எடுத்து போடுறேன். எப்படி வந்து நம்ம அதில் எடிட் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை எடுத்து போடுறேன், ஓகேங்களா? இப்போ லாங் வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும், சரிங்களா? வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்து இப்போ லாங் வீடியோ வந்து மற்றவங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். அது வந்து எப்படின்னா குறைஞ்சது ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே இருக்கணும், ஃபைவ் மினிட்ஸ் கீழே இருக்கக்கூடாது. அது வந்து இறைச்சல் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். அதாவது சவுண்டு ஆடியோவும் கிளியராக இருக்கணும், வீடியோவும் கிளியராக இருக்கணும், பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து டெய்லியுமே ஒரு வீடியோஸ் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாட்ச் ஹவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குள்ளே உங்கள் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். முடிஞ்ச நீங்கள் டெய்லி ஒரு வீடியோஸ் நல்ல வீடியோஸாக ஒரு five minutes ten minutes fifteen minutes அப்படின்னு இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைபர் வர மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் நீங்கள் சீக்கிரமாகவே உங்களுக்கு ஏர்ன் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.